வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது 2025ஆம் ஆண்டு கன்னி ராசிக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். பொதுவாக சுக்கிர கிரகம் என்பதை செல்வம், காதல், குடும்பம், கலை, செழிப்பு, வாகன வசதி, திருமண வாழ்வு ஆகியவற்றையே குறிக்கக்கூடிய கிரகமாகும். சுக்கிரன் எந்த ராசிக்கு சென்றாலும் அந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தது. எனவே கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த 2025ஆம் ஆண்டில் சுக்கிரன் பல முறை ராசி மாறப்போகிறார். இதில் முக்கியமான மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் கன்னி ராசிக்காரர்களுக்கு பெரிய தாக்கங்களை தரப்போகிறது. இந்த 2025 சுக்கிர பெயர்ச்சி நடக்கும் மாதங்கள், நடைபெற்ற மாதங்களை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலாவது பெயர்ச்சி ஜனவரி டு மார்ச் மாதத்தில் மகரத்தில் சுக்கிரன் முதல் பெயர்ச்சி பெற்றார். பின்பு இரண்டாவது பெயர்ச்சி ஜூன் டு ஆகஸ்ட் மாதத்தில் ரிஷபத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி பெற்றார். இந்த மூன்றாவது சுக்கிர பெயர்ச்சி தான் மிகவும் சிறப்பு வாய்ந்த பெயர்ச்சியாக கன்னி ராசிக்காரர்களுக்கு கருதப்படுகிறது. இந்த பெயர்ச்சி செப்டம்பர் டு டிசம்பர் மாதம் வரை கடகம், துலாம் அண்டு விருச்சிகத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியாக போகிறார். இப்போது செப்டம்பர் டு அக்டோபர் மாதத்தில் கடகத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியாகும் போது கன்னி ராசிக்கு என்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக 11வது பாவத்தில் அல்லது வீட்டில் சுக்கிரன் பெயர்ச்சியாகும் போது கன்னி ராசிக்காரர்களுக்கு நிகர லாபம், நண்பர்கள் மற்றும் உங்களின் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இதன் மூலம் வியாபாரத்தில் லாபம், புதிய கூட்டு ஸ்தாபனம், நண்பர்களின் உதவி போன்றவைகள் கிடைக்கும். மற்றும் உங்களின் ரொம்ப நாள் கனவு, அதாவது புதிய வீடு வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது, புதிய சொத்துக்கள் வாங்குவது அல்லது ஆபரணம், அதாவது தங்க நகைகள் வாங்குவது, இது போன்ற கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாகவே செப்டம்பர் டு அக்டோபர் மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. பின்பு நவம்பர் டு டிசம்பரில் துலாம் அண்டு விருச்சிகத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி அடையும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் நன்மைகளையும் பலன்களையும் பற்றி பார்ப்போம். துலாமில் இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் பெயர்ச்சி அடையும் போது பொதுவாக இரண்டாம் வீடு அல்லது இரண்டாம் பாவம் என்பது செல்வம் மற்றும் குடும்பத்தை குறிப்பதாகும். இதன் மூலம் கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய வருமானம், வாக்கு மற்றும் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் அளவு கடந்த மகிழ்ச்சி நிலவும். விருச்சிகத்தில் பெயர்ச்சியாகும் போது சுக்கிரன் மூன்றாம் பாவத்தில் பெயர்ச்சியாகிறார். பொதுவாக மூன்றாம் வீடு என்பது துணிச்சல், சகோதரர்களை பற்றி குறிப்பதாகும். இதன் மூலம் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறிய பயணங்கள் மூலம் அதிக பலன்களை தருவார். தொழில் தொடர்பான திட்டங்கள் வெற்றி பெறும். சகோதரர்கள் மூலம் நன்மைகள் அடைவீர்கள். இதன் மூலம் கன்னிராசிக்காரர்களின் பொருளாதார முறை எவ்வாறு இருக்கும் அப்படின்னா, சுக்கிரன் உங்களுக்கு குறிப்பாக செப்டம்பர் டு அக்டோபர் பின்பு நவம்பர் டு டிசம்பர் வரை இந்த 4 மாதங்கள் சுக்கிர பகவான் உங்களுக்கு பெரிய நிதி பலன்களை தரப்போகிறார். குறிப்பாக முதலீடு செய்வதற்கான சிறந்த மாதமாகும். குடும்பத்தில் பெரும்பாலும் அமைதி நிலவும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சிகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் தகராறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக நவம்பர் டு டிசம்பர் மாதத்தில் குடும்ப வாழ்வில் கவனமாக இருக்க வேண்டும் கன்னிராசிக்காரர்கள். இதை சமாளிக்க பொறுமை தேவை. காதல் அண்டு திருமணத்தை பொறுத்தவரை ரொம்ப நாட்களாக திருமணமாகாமல் உள்ளவர்களுக்கு இந்த செப்டம்பர் டு டிசம்பர் வரைக்கும் நல்ல திருமண வாய்ப்பு உள்ளது. இந்த மாதத்தில் உங்கள் காதல் காதல் திருமணமாக கைகூட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. திருமணமானவர்களுக்கு பாசமும் பிணைப்பும் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபார ரீதியில் பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலம் கன்னிராசிக்காரர்கள் தொழிலில் உச்சத்தை அடைவீர்கள். சில வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு பலன்களை தரும். புதிய வேலை வாய்ப்பு தானாக உங்களை தேடி வரும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் நவம்பர் டு டிசம்பர் மாதங்களில் மன அழுத்தம், குடல் அல்லது நரம்பு போன்றவற்றில் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளது. யோகா, தியானம், இயற்கை உணவு உங்களுக்கு பயன் தரும். பரிகாரம் என்று பார்த்தால் வெள்ளிக்கிழமை வெள்ளி கிரகத்திற்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். அன்னை மகாலட்சுமி அருளை பெற பூஜை செய்யவும். வெள்ளை நிற ஆடை அணிவது சிறப்பு. வறியவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பல்வேறு காலங்களில் நல்ல பலன்களை தரப்போகிறார். சிறிய சவால்கள் இருந்தாலுமே கூட அதைவிட அதிக நன்மைகள் இருக்கும்.